வணக்கம், வணக்கம், வணக்கம். Before I get started, I would like to point out that this video is going to be in Tamil. Apart from some technical terms, I will try to mainly use Tamil in this video. I've also added subs, so turn on the subtitles and follow along in Tamil. Do check out our English version first so that you know what we are talking about, so it's easier for you to follow the Tamil version. நீங்கள் ரெடியா? Let's go! எங்கட ஆங்கில வீடியோவில தமிழ் பெயர்களை பற்றி கதைச்சினா. சோ பெயர்கள் என்றால் சும்மா பெயர்கள் இல்ல, குடும்ப பெயர்கள். So surnames. குடும்ப பெயர்ண்டா என்ன? தமிழ் ஆக்களுக்கு குடும்ப பெயர்கள் இருக்குதா? இந்த வீடியோவில் நான் சுருக்கமா குடும்ப பெயர்கள் பற்றி விளங்கப்படுத்த போறேன். வெளிநாட்டுல வெளிநாட்டு கலாச்சாரத்துல எல்லாருக்கும் ஒரு குடும்ப பெயர் வந்து இருக்குது. ஆனால் எங்கட கலாச்சாரத்துல, அதாவது தமிழ் கலாச்சாரத்துல எங்கட வழக்கம் என்ன? அப்பான்ற பேரை எங்கட குடும்ப பேரா சேர்த்துக் கொள்ளுவோம். சோ பிள்ளைகள் அப்பாவின் முதல் பேரை குடும்ப பேரா சேர்த்துக் கொள்ளுவினம். பெண்கள் கல்யாணம் பிடிச்ச பிறகு அவையின் கணவனின் பேரை குடும்ப பேரா சேர்த்துக் கொள்ளுவினம். இன்றைக்கு நான் என்னையும் என் குடும்பத்தையும் ஒரு உதாரணமா வச்சு உங்களுக்கு விளங்கப்படுத்த போறேன். என் பெயர் சப்தா. என் குடும்ப பெயர் உதயன். உதயன் என் அப்பான்ற பெயர். அப்பான்ற குடும்ப பெயர் இல்ல, அப்பான்ற முதல் பெயர். அப்பாவின் பெயர் உதயன் அழகு. அழகு யார்? அழகு என் அப்பாவின் அப்பா, என் அப்பப்பா. என் அம்மான்ற பெயர் நிவேதா. நிவேதாக்கு பிறந்தோட என்னென்னு பேர் வச்சவ? நிவேதா நாகா என்று. நாகா யார்? நாகா என்ற தாத்தா, அதாவது என் அம்மான்ற அப்பா. சோ குழந்தை பிள்ளைகள் பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி அப்பான்ற பேரை தான் எப்போதும் அவன் குடும்ப பேரை சேர்த்துக் கொள்கிறான். ஏன்னு தெரியுமோ? எங்கட கலாச்சாரத்துல மட்டும் இல்ல, உலகம் முழுக்க ஆண்களின் வம்சாவளியை தான் பாக்குறவ. அதுவும் எங்கட கலாச்சாரத்துல இவ்வளவு காலமா என்ன நடந்து கொண்டிருக்குதுண்டா, கல்யாணமான உடனே பொம்பளை வந்து ஆம்பளையின் குடும்பத்தோட தான் போயிருப்பா. சோ ஆண்கள்லாம் நார்மலா வந்து குடும்ப தலைவர்களாகவும் ஏற்றுக்கொள்றோம். இப்ப இப்ப மாறிக்கொண்டு வருது. ஆனால் இதுவரை எங்கட கலாச்சாரம் எப்படி இருக்குது, உலகத்தில உலக நடப்பு எப்படி இருக்கிறதா நான் சொல்றேன். அம்மா அப்பாவை சந்திக்கிறா. அம்மாவின் பேர் நிவேதா நாகா, அப்பாவின் பேர் உதயன் அழகு. ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சு கொள்ளினம், கல்யாணம் பிடிக்கணும். அம்மாண்ட பேர் நிவேதா உதயனாக மாறுது. அப்பாண்ட பேர் ஊர்ல இருந்திருந்தா அப்பாண்ட பேர் அப்படியே இருந்திருக்கு. ஆனா வெளிநாட்டுல வந்திருந்து கல்யாணம் பிடிச்சதால அப்பாண்ட பேர் அழகு உதயன் என்று மாறுது. ஏன் அப்படி அவர் தன் பேரை மாத்தி கொண்டாதான் அம்மாவுக்கு அவற்ற குடும்ப பெயர், அதாவது உதயன், அம்மாவின் புது குடும்ப பேரா மாறும். வெளிநாட்டுக்காரருக்கு சொல்லி விளங்கப்படுத்துறதுக்கு அவைக்கு ஏறாதன்றதாலதான் அப்படி பேரை மாத்தி கொண்டுட்டான். சோ கல்யாணம் முடிஞ்சது. நிவேதா உதயன், அழகு உதயனா இருக்கினம். ரெண்டு பேருக்கும் பிள்ளை பிறக்குது. அதுதான் நான். என் பெயர் சப்தா. சப்தாவின் குடும்ப பேர் என்ன? உதயன். நீங்கள் தமிழாக்களா இருப்பீங்களாண்டா இது உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம், புது விஷயமே இல்ல. ஆனால் நிறைய சின்ன பிள்ளைகளுக்கு இந்த விளக்கம் இல்லாம இருக்கு. அதுதான் இந்த வீடியோவை செஞ்சேன். சோ வெளிநாட்டுக்காரரை பொறுத்தவரை நாங்கள் எங்களோட அப்பான குடும்ப பேரை எங்களோட பேரை சேர்த்துக்கொள்றோம், எங்களோட மனுஷன் மேட்ட பேரை எங்களோட குடும்ப பேரை சேர்த்துக்கொள்றோம். ஆனால் அப்படி இல்லை. நாங்கள் எங்களோட அப்பான்ற முதல் பேரையோ இல்லாட்டி கணவன்ற முதல் பேரையோ தான் எங்கட குடும்ப பேரா சேர்த்துக்கொள்றோம். இனி எதிர்காலத்துல என்ன நடக்க போகுது? நான் எந்த பேரை மாத்த மாட்டேன். எந்த பிள்ளைகளுக்கு என்ன மாதிரி பேர் வைக்கிறதுன்னு எனக்கு தெரியாது. நீங்க என்ன செய்ய போறீங்க? உங்களோட அபிப்பிராயத்தை எங்களோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸுக்குள்ள எழுதுங்கோ. நீங்க ஒரு வித்தியாசமான முறையில பேர் வச்சிருக்கிறீங்களாண்டா, இந்த tamil முறைப்படி பேரை வைக்காம வேற மாதிரி பேர் வச்சிருக்கிறீங்கடா, அதையும் எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கோ. இப்படிக்கு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது சப்தா. நன்றி, வணக்கம்.